ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது லாஸ்ட்டு Group4 நடந்திருக்கு இல்லையா, அதில் உள்ள கொஞ்சம் முக்கியமான கொஷின்ஸ் பார்ப்போம். இந்த கொஷின்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பட் நம்ம 6th to 12th வரைக்கும் நமக்கு படிக்கணுன்றது தெரியும். ஆனால் எந்தெந்த லெசன்ஸை படித்தா மட்டும் போதும் அப்படின்றது இந்த கொஷின்ஸை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நமக்கு எல்லா ஸ்டாண்டர்ட்லேயுமே 9 லெசன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் உரைநடையில் எல்லா லெசனுமே படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. சிலபஸில் கொடுத்துருக்க டாபிக் ரிலேட்டடாக என்னென்ன இருக்கோ அந்த உரைநடை லெசன்ஸை படித்தா மட்டும் போதும். செய்யுளும் ilakkanamum நீங்கள் எல்லாம் படிச்சுக்கோங்க. உரைநடை செலக்டிவாக படித்தா போதும். இந்த கொஷின்ஸ் பார்த்தா உங்களுக்கு லாஸ்ட்டில் உங்களுக்கே தெரியும் எது எது படிக்கலாம், எது எது அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்னு. இதில் கொஷின்ஸ் பாருங்கள். நான் எல்லா கொஷினுமே வச்சில்ல, முக்கியமான கொஷின்ஸு, கொஞ்சம் கஷ்டமான கொஷின்ஸு, எந்த ஏரியாவில் அதிகம் படிக்கலாம் அந்த கொஷின்ஸ் மட்டும் வச்சுருக்கேன். பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் யார் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. சித்தர்கள். சித்தர்களை பற்றி நமக்கு எந்த லெசனில் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஆனால் எப்பயுமே சித்தர்களை பற்றி கேட்டே இருப்பாங்க. பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், பட்டினத்தடிகள், இது மாதிரி யாராவது ஒருத்தரை வச்சு கொஷின் கேட்டே இருப்பாங்க. அடுத்து உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு எது? இதுக்கு சரியான விடை பள்ளுப்பாட்டு. இது ரொம்ப ஈஸி கொஷின் தான். ஆனால் எப்பயுமே பள்ளுப்பாட்டு, வாயில் ilakkiyam, தூது, அது மாதிரி சிற்றிலக்கியங்களை பற்றி ஏதாவது ஒரு கொஷின் கேட்பாங்க. அடுத்து வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? இதுக்கு சரியான விடை காளமேக புலவர். இது ரிப்பீட்டட் கொஷின். காளமேக புலவரை பற்றி இல்லாத கொஷினே இருக்காது, ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ நமக்கு காளமேக புலவரை பற்றி 7th புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. 7th புத்தகத்தில் கீரை பாத்தியும் குதிரையும்னு ஒரு செய்யுள் இருக்கும், இரட்டுற மொழிதல். அதில் அந்த பாடல் வந்து காளமேக புலவர் எழுதிய பாடல். அடுத்து மரமும் பழைய குடையும், இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை அழகிய சொக்கநாத புலவர். அடுத்து நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத்தோணிகள், இக்கூற்று யாருடையது? இது மாதிரி செய்யுள் லைன்ஸ் எப்பயுமே கேட்பாங்க. ஏதாவது காப்பியங்கள், சிலப்பதிகாரமாக இருக்கட்டும், கம்பராமாயணமாக இருக்கட்டும், பாஞ்சாலி சபதம், ஏதாவது ஒன்று. பழைய புக் புது புக்கு ரெண்டு புக்கில் இருந்துமே கலந்து தான் கொஷின் கேட்குறாங்க. இது பழைய புத்தகத்தில் இருக்க கொஷினாக இருக்கும். இப்போ இதுக்கு சரியான விடை அர்ஜுனன். அடுத்த கொஷின் பாருங்க. மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் இது. இதுக்கு சரியான விடை மூதுரை. இது நமக்கு இப்போ புது புத்தகத்தில் 6th புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. அடுத்து thirukural ல இருந்து கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்க. மதியாதார் முற்றம், உபசரிக்காதார் மனையில், குடிப்பிறந்தார் தம்மோடு, கோடானு கோடி கொடுப்பினும். இப்போ இது மாதிரி பொறுத்துக்க கொடுத்துருந்தா நம்மளே ஒன்னோட ஒன்று படித்து பார்த்தோன்னா நமக்கே தெரியும் எது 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 எதோட பொருந்தும் அப்படின்னு. இப்போ பாருங்க, மதியாதார் முற்றம் அப்படின்னா மிதியாமை கோடி பெறும். இப்போ நம்ம படிக்காட்டினா கூட ஓரளவு லாஜிக்காக யோசித்தோன்னா இது மாதிரி கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, தேசிய நூலக நாளை தேர்வு செய்க. நூலகம் வந்து நமக்கு 6th புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு சிலபஸ்லையும் நூலகம் கொடுத்துருப்பாங்க. அதனால் அதில் தேசிய நூலகவியலின் தந்தை யாருன்னு கேட்பாங்க, இல்லைன்னா தேசிய நூலக நாளை தேர்வு செய்கன்னு கேட்பாங்க. ஆகஸ்ட் 9ஆம் நாள். அடுத்து ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமான் மீது பாடிய பாடலின் தொகுப்பு என்ன நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து 12th புக்கில் வள்ளலாரை பற்றி தெய்வமணி மாலை அப்படின்னு ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு செய்யுள் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து கேட்டிருக்காங்க.
அடுத்து ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? இது பழைய புத்தகத்தில் உள்ளது, சிங்கவல்லி. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்று கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. செவன்த்து புத்தகத்தில் நமக்கு வந்து கப்பல் கலையை பற்றி ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசனை நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்கன்னா இது மாதிரி எந்த கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். முன்னீர் வழக்கம்னு மகடுவோடு இல்லை வந்தாலே அது தொல்காப்பியம் நூல் தான் கூறியிருக்கும். அடுத்து பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் எது? இதுவுமே அந்த லெசனில் தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்து கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்கள் அமைத்தவர் யார் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. இது நமக்கு 9th புத்தகத்தில் சிற்பக்கலை அப்படின்னு ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த லெசனை நல்லா படிச்சுக்கிட்டிங்கன்னா சிற்பங்களை பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ கழுகுமலை வெட்டுவான் கோவில்னாலே அது பாண்டியர்களோடது தான். அடுத்து புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை மெய்கீர்த்தி. இது வந்து 10th புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. மெய்கீர்த்தினே ஒரு செய்யுள் கொடுத்துருக்காங்க, அதில் கேட்டிருக்காங்க. அதில் அந்த பாக்ஸில் லாஸ்ட் லைன் கொடுத்துருப்பாங்க. அடுத்து தத்துவ தரிசனம், பிடிசாம்பல், தாலாட்டு, மிட்டாய்க்காரன். இப்போ இந்த எல்லா நூல்களுமே ரொம்ப புதுசாக இருக்குது. நூலாசிரியர்கள்லேருந்து இது கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு சரியான விடை பாருங்கள். தத்துவ தரிசனம் வள்ளிக்கண்ணன் எழுதியது, பிடிசாம்பல் அண்ணா எழுதியது, தாலாட்டு ஜெயகாந்தன் எழுதியது, மிட்டாய்க்காரன் கி. வா. ஜெகநாதன் எழுதிய நூல். இப்போ இது புத்தகத்தில் எங்கே இருக்குன்னு தெரியல, தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து பாருங்க, பகுத்தறிவு கவிராயர், உவமை கவிஞர், காந்திய கவிஞர், புரட்சி கவிஞர். இப்போ இதில் சரியான இணைகளை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு இது எல்லாமே 6th 7th புக்கை நல்லா படிச்சுக்கிட்டாலே இதில் எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணிடலாம். பகுத்தறிவு கவிராயர் ரிப்பீட்டட் கொஷின், நல்லா இது தொடர்ச்சியாக எக்ஸாம் எழுதிட்டு இருந்தவங்களுக்கே தெரியும், இந்த கொஷின் எப்பயுமே கேட்டுருவாங்க. பகுத்தறிவு கவிராயர்னு நம்ம உடுமலை நாராயண கவியை தான் சொல்கிறோம். அப்போ அதுதான் சரியான விடை. உவமை கவிஞர் சுரதா, காந்திய கவிஞர் வந்து நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இது எல்லாமே நமக்கு தெரியும். இதில் 1 3 மட்டும் சரி கொடுத்துருக்காங்க. அடுத்து முடியரசன் இயற்றாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. முடியரசனை பற்றி 6th புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை அவரோட நூல்கள், நீலமேகம் மட்டும் பொருந்தாதது. அடுத்து பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் யார் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? இது வந்து 9th புத்தகத்தில் பாரதிதாசனை பற்றி அந்த லெசனுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க இந்த லைன்ஸ், அதை அப்படியே கேட்டிருக்காங்க. 9th புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் யார்? இதுக்கு சரியான விடையும் பாரதிதாசன் தான். பாரதிதாசனை பற்றி அடுத்தடுத்து கொஷின் அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், இது வந்து 9th புத்தகத்தில் குடும்ப விளக்கு அப்படின்ற பாடப்பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, வெண்பா, ஆசிரியப்பா, களிப்பா, வஞ்சிப்பா, இது என்னென்ன ஓசையில் வரும் அப்படின்னு பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. இது நமக்கு 10th புத்தகத்தில் பா அழகிடுதல் அப்படின்ற இலக்கண பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க. இப்போ வெண்பா பாருங்க, வெண்பா செப்பலோசை பெற்று வரும், ஆசிரியப்பா அகவலோசை பெற்று வரும், களிப்பா துள்ளலோசை பெற்று வரும், வஞ்சிப்பா தூங்கலோசை பெற்று வரும். எப்பயுமே இதை படிச்சுக்கோங்க, ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி கேட்டே இருப்பாங்க. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிந்து எழுதுக. கோல்டு பிஸ்கட் ரொம்ப ஈஸியாக இருக்குது, தங்கக்கட்டி. அடுத்து பாருங்கள், வவல், கான்சனன்ட், ஹோமோகிராஃப், மோனோலிங்குவல். இப்போ இது எல்லாமே நமக்கு 6th 10th வரைக்குமே ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியுமே கலைச்சொல் அறிக அப்படின்னு கொடுத்து ஆங்கில வார்த்தைக்கு நேரான தமிழ் வார்த்தை கொடுத்துருப்பாங்க. அது நம்ம ஒவ்வொரு லெசனுக்குமே படிச்சுக்கிட்டோம்னா இது மாதிரி எந்த கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ இதில் பாருங்கள், வவல் அப்படின்னா என்ன? உயிரெழுத்து. கான்சனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து. ஹோமோகிராப் அப்படின்னா ஒப்பெழுத்து. மோனோலிங்குவல் அப்படின்றது ஒரு மொழி. ஓகேவா? உங்களுக்கு நம்ம இது ஒரு பார்ட்டாக பார்த்துருவோம். அடுத்த பார்ட்டில் மற்ற கொஷின்ஸ்லாம் பார்ப்போம். நீங்கள் எப்பயுமே ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்து ஒரு revision பண்ணுங்கள். அது பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். சரி, நம்ம இதை மட்டும் படித்தா போதும். இல்லைன்னா நீங்கள் 6th to 12th நமக்கு புக் பேஸுன்றனால ஃபுல்லாக புக்கில் இருக்கிறத அப்படியே மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு சில லெசன்ஸ் நம்ம படிக்காமையும் இருக்கலாம். இப்போ நீங்கள் 7th எடுத்துட்டிங்கன்னா இது செகண்ட் லெசனே இந்திய வனமகன் அப்படின்லாம் ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சிலபஸில் ஒரு சில டாபிக் கொடுத்துருப்பாங்க. அந்த டாபிக் ரிலேட்டடாக உரைநடையில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படிச்சிங்கன்னா போதுமானது.